இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திருப்பரங்குன்றத்தில் வைகாசி விசாகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் காவடிகள் எடுத்து சுவாமி தரிசனம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் காவடிகள் எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் திருக்கோயிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் வைகாசி விசாக திருவிழா பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டுக்கான வைகாசி விசாக விழா வசந்த உற்சவம் கடந்த 31ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் புஷ்ப அங்கி அலங்காரத்தில் கோயில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு விசேஷமாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் எழுந்தருளும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதேபோல நேற்று வரை நடைபெற்ற விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று வைகாசி விசாக விழா நடைபெற்றது. வைகாசி விசாகத்தையொட்டி திங்கட்கிழமை அதிகாலை 4 மணி முதல் பக்தர்கள் பால்குடம் எடுத்து வர துவங்கினர். உற்சவர் சன்னதியில் சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று கோயில் விசாக கொரடு மண்டபத்தில் எழுந்தருளினார். காலை 5:30 மணி அளவில் பக்தர்கள் கொண்டு வந்த பால் கொண்டு சண்முகவல்லி தெய்வானைக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. காலை முதல் மதியம் வரை பக்தர்கள் கொண்டு வரும் பாலில் சண்முகருக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் பால்குடம், காவடி, பறவை காவடி, அலகு ஊத்தி பல்வேறு வகையில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவின் திருப்பரங்குன்றம், திருநகர், ஹார்விப்பட்டி மற்றும் மதுரையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடும் என்பதால் சன்னதி தெருவில் இருந்து கோவில் வாசல் வரை தேங்காய் நார்கள் கொட்டப்பட்டுள்ளது. மேலும் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் வரிசையில் கோவிலுக்கு அனுமதிக்கப்படுகின்றனர். மாவட்ட காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழா ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செய்திருந்தது. திருப்பரங்குன்றத்திலிருந்து செய்தியாளர் ஐயம் பெருமாள்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
உள்ளே வாங்க முதல்ல.